பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். இளமையில் தன்னை காத்து வளர்ந்தால் ஆற்றலும் திறனும் பெருகும் வாழ்வில். போதை பழக்கம் தூரம் ஓடும், தன்னம்பிக்கை உயரும் வாழ்வில். கல்வியில் முழுமையாய் தன்னை ஈடுபடுத்து, கலைகளில் தேர்ச்சி பெரும் வழி நடத்து. பிரம்மச்சரியம் தான் ஞானத்தின் மூலம் வாழ்வை வெல்லும் இந்த திறன் சாலம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். குடும்பமும் சமுதாயமும் வலிமை பெற இளைஞர்கள் இந்த நெறியை பின்பற்று. திருமண வாழ்வும் இன்பமாய் மலரும். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் அடிப்படை. முன்னோர் காட்டிய பாதையில் நடந்து தன்னை காத்து வாழ்வை மாற்று. வலிமை மிக்க சமுதாயம் காண பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் மூலம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் சக்தி. இளைஞர்களே இதை பின்பற்றுங்கள். வாழ்வை மாற்றும் இந்த ஒளியை தூண்டுங்கள். வெற்றி உங்கள் கைகளில் நிச்சயம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் சக்தி. இளைஞர்களே இதை பின்பற்றுங்கள். வாழ்வை மாற்றும் இந்த ஒளியை தூண்டுங்கள். வெற்றி உங்கள் கைகளில் நிச்சயம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி, ஆற்றலும் ஞானமும் தரும் வழி. தன்னை காத்தால் வெற்றி நிச்சயம், வாழ்வை மாற்றும் இந்த மந்திரம். பிரம்மச்சரியம் தான் வாழ்வின் ஒளி.